MGR கட்சி ஆரம்பித்த சமயம் அது. 1973 திண்டுக்கல் பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த எம்ஜிஆரை பார்க்க அங்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தார்கள். அப்போது திருமணமாகி 10 மாதங்களான சுப்பிரமணியம் என்ற தொண்டர் கூட்ட நெரிசலில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இது நடந்து பல ஆண்டுகள் கழித்து முதலமைச்சராக இருந்த MGR 1985ஆம் ஆண்டு மதுரையில் ஒரு மருத்துவமனை திறப்பதற்காக வந்திருந்தார். அப்போது மதுரை மாவட்ட ஆட்சியராக இருந்த சந்திரலேகா IAS அழைத்த MGR, பல ஆண்டுகளுக்கு முன்பு என்னை பார்க்க வந்து ஒரு தொண்டர் உயிரிழந்து போனார், அவரது குடும்பத்தை நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன் என கூறினார். ஒரு வழியாக சுப்பிரமணியத்தின் மனைவியை அழைத்து வந்த சந்திரலேகா IAS எம்ஜிஆரை சந்திக்க செய்தார். எம்ஜிஆரின் சந்திப்புக்கு பிறகு சந்திரலேகா IAS பார்த்த சுப்பிரமணியத்தின் மனைவி, ஏதோ ஒரு தொண்டன் இறந்து விட்டான் என்று கடந்து விடாமல் கடந்த 13 ஆண்டுகளாக எங்களை எம்ஜிஆரின் குடும்பத்தில் ஒருவரை போல நினைத்துக் கொண்டு அவர் கவனித்து வருகிறார். தற்போது கூட ஒரு புதிய வீடு கட்டித்தரவும் எனது மகளின் தேவைக்கு சில லட்சங்களை கொடுப்பதற்காகவும் தான் MGR எங்களை அழைத்தார் என்று அந்த பெண்மணி சொன்னவுடன் அவரின் பதிலை கேட்டு எம்ஜிஆரின் மனிதாபிமானத்தை நினைத்து கண்கலங்கி போனாராம் சந்திரலேகா IAS.